Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் லலிதா சஹஸ்ரநாமம். எல்லாரும் பாராயணம் பண்ணுவீங்க. பட் வந்துட்டு அதில் இருக்கிற ஒரு ஒரு நாமாவுக்கும் வந்து நிறைய பேத்துக்கு மீனிங் தெரியாது. ஸோ இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, லலிதா சஹஸ்ரநாமத்தோட என்டையர் ஸ்ட்ரக்சரை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது வந்து அந்த மொத்த நாமத்தோட வந்து அர்த்தம் என்ன, அந்த மொத்த 1000 நாமாவளிகளோட அர்த்தத்தை நான் ஒரு சிம்பிளாக ஒரு பிரீஃபான ஒரு ஃபார்மேட்டில் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இனி வர ஒரு ஒரு வாரமும் நான் லலிதா சஹஸ்ரநாமத்தோட 5 5 நாமங்களாவோட மீனிங் சொல்லுவேன். அதாவது வந்து ஃபர்ஸ்ட், அதாவது 5 1லேருந்து 5, 5லேருந்து 6லேருந்து 10, 11லேருந்து 15, இந்த மாதிரி வந்து நான் வார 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 வாரம் அதோட மீனிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு வர போகிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து லலிதா சகஸ்ரநாமத்தோட மீனிங் வந்து உங்களுக்கு புரியும். ஏன்னா சும்மா வந்து கேட்கறதுனாலயோ இல்லை சும்மா வந்து பாராயணம் பண்ணுறதுனாலயோ வந்துட்டு முழு பலன் நீங்கள் அடைய முடியாது. லலிதா சகஸ்ரநாமத்தோட முழு மீனிங்கும் தெரிஞ்சு நீங்கள் பாராயணம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். So let's go. ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு 100 நாமாஸ் வரைக்கும் எப்படின்னா வந்து அம்பாளோட ரூபங்களும் அவர் வந்து பண்டாசுரனோட போய் எப்படி போர் புரியறாங்க அப்படிங்கிற அந்த தன்மையை வந்து விளக்கியிருக்கும். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னி குண்ட சம்பூதா தேவ காரிய சமுத்தியதா அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா, அவங்க வந்துட்டு ஸ்ரீமாதான்னு சொல்லும்போது அவ வந்து அன்னை, பிரபஞ்சத்துக்கு அன்னைன்னு சொல்றோம். ஸ்ரீ மகாராக்னின்னு சொல்லும்போது அவ வெறும் அன்னை கிடையாது, அவ பிரபஞ்சத்துக்கே வந்துட்டு ராணின்னு சொல்றோம். ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரின்னு சொல்லும்போது அவ வந்து சிம்மாசனத்துல வந்து சிங்கத்தோட சிம்மாசனத்துல உட்காந்துருக்கிற, அப்ப வந்து அவ கரேஜுக்கான ரெப்ரசன்டேஷன் சொல்றோம். ஸோ நீங்க அப்படி பாத்தீங்கன்னா ஒரு லெவல்ல அவங்களோட தன்மையை வந்து விவரிக்க ஆரம்பிக்கும் அந்த ஃபர்ஸ்ட் 100 நாமாக்கள். அது வந்துட்டு அவங்களோட வர்ணனை, அதாவது வந்து அவங்க முகபாவனையிலிருந்து அவங்க கால் வரைக்கும் அவங்களோட உடல் அமைப்பு எப்படி இருக்கும், அவங்களோட தன்மை என்ன, அவங்க வந்து யாரோட போர் புரிய போறாங்க. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ஒன்னொன்னா ஒன்னொன்னா போகும். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்துட்டு எப்படி எப்படியெல்லாம் வந்துட்டு வந்துட்டு பண்டாசுரனை வந்து ஜெயிக்கிறாங்க, அவங்க வந்து அவர் வந்து காமேஸ்வரோட அஸ்திரத்தை யூஸ் பண்ணி வந்து பண்டாசுரனை கொல்றாங்க. இப்படி வந்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா நாமா வந்து டிஸ்கிரைப் பண்ணிட்டு போகும். இதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தங்கள் வந்து ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்னுக்கு ஒன்னொன்னுக்கு வந்து சூட்சுமங்கள் வந்து இருக்கும். ஆனா ஒரு லெவலுக்கு மேல வந்து நிர்குணா நிஷ்கலா சாந்தா நிஷ்காமா நிருபல்லவா அப்படின்ட்டு வந்துட்டு அவங்களோட குணாதிசயங்களை வந்து விவரிக்க ஆரம்பிக்கும். முதல்ல வந்து அவங்களோட வர்ணனை, அதுக்கப்புறம் யாரை கொல்றாங்க, அவங்க யார் யாரோட வர்றாங்க, வாராகி Raja matangi அவங்களோட பரிவாரங்கள் அவங்க படையோட வராங்க ஒரு ஒரு இதுலையும். அப்போ வந்து Raja matangi வந்து கேய சக்கரம்னு ஒரு சக்கரத்துலேருந்து வராங்க. மந்திரினி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு கிரி சக்கரத்தில் வராங்க. இப்படி வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த வர்ணனைகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து எப்படி போர் நடக்குது, எப்படி ஜெயிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களோட குணாதிசயங்கள் என்ன அப்படின்ட்டு வந்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா போகும். அதுக்கப்புறம் அவங்களோட பரிவாரங்கள் எல்லாம் ஒன்னொன்னா சொல்லும். இன்னொன்று வந்துட்டு 3 கிரந்தியை பற்றி சொல்லியிருப்பாங்க. 3 கிரந்தினா வந்துட்டு மூலாதாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பிரம்ம கிரந்தின்னு ஒன்று இருக்கும். இந்த பிரம்ம கிரந்தினா என்னன்னா வந்து உங்களுக்கு உங்களோட படைப்பாற்றல் சம்பந்தப்பட்ட, உங்களோட பிழைப்பு சம்பந்தப்பட்ட வந்துட்டு தடைகள் எல்லாம் வந்துட்டு பிரம்ம கிரந்திம்பாங்க. அதை வந்து உடப்பா. இங்க விஷ்ணு கிரந்தியா வரும்போது என்னன்னா உங்களுக்கு உங்களுடைய செல்வத்துக்கான தடை, உங்களை வந்து நீங்க வந்துட்டு வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்துக்கான வந்து தடை எல்லாத்தையும் வந்து விஷ்ணு கிரந்தியா இருக்கும். அது விஷ்ணு கிரந்தினா என்னன்னா வந்து கட்டுன்னு அர்த்தம். அந்த கட்டுகளை உடைக்கக்கூடியவ விஷ்ணு கிரந்தியை உடைப்பா. ருத்ர கிரந்திங்கிற போது உங்களுடைய மனத்தை சம்பந்தப்பட்ட தடை, உங்களுடைய எண்ணங்கள் சம்பந்தப்பட்ட தடை. ஏன்னா வந்துட்டு ஆக்னா சக்கரம் வந்து உங்க எண்ணங்களை வந்து பிரதிபலிக்கக்கூடிய இடம்ல, உங்களோட மைண்டோட சென்டர்ல. ஸோ அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுவோம் அந்த கிரந்தியை உடைக்கிறது மூலமா. இந்த கிரந்திஸ்னு அர்த்தம் என்னன்னா லாக்குன்னு அர்த்தம். இந்த லாக்கை உடைக்கக்கூடியவ. இந்த 3 சக்கரங்கள்லயும் வந்து லாக் இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி வந்து ஒன்னொன்னா போகும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த 3 கிரந்தியை உடைச்சதுக்கு அப்புறம் குண்டலினியை முழுசா வந்து ஆக்டிவேட் பண்ணுவா. மகாசக்தி குண்டலினி பிச தந்து தனியசி அப்படின்ட்டு வந்து வந்து முழு குண்டலினியை ஆக்டிவேட் பண்ணுவா. ஸோ பாருங்க இதுல எவ்வளவு அர்த்தம் இருக்குன்னு. சும்மா வந்துட்டு ஏதோ சும்மா சொல்றாங்க, இதுல வந்து ஒரு அர்த்தமும் இல்லை நாம நினைக்கிறோம், அப்படிலாம் கிடையாது. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து பஞ்ச தன்மாத்திர சாயக்கன்னு ஒரு மந்திரம் வரும். இந்த பஞ்ச தன்மாத்திர சாயக்கன்னா வந்துட்டு உங்களோட தன்மாத்ராஸ்னா என்னன்னா உங்களுடைய சப்டில் சென்சஸ்மாங்க. சப்டில் சென்சஸ்னா உங்களுடைய உடம்பு இருக்குது இல்லை, இந்த பஞ்ச இந்திரியங்கள், இந்த பஞ்ச இந்திரியங்களோட சப்டில் சென்சஸ் தான் வந்துட்டு பஞ்ச தன்மாத்திரம்பாங்க. அது என்னன்னா உங்களை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்டையும் உங்களை சுத்தி இருக்கிற பஞ்சபூதத்தையும் வந்து உணர்ந்து அவன் அந்த பஞ்சபூதங்களோட வந்து கம்யூனிகேட் பண்ற லெவலுக்கு உங்களை வந்து கொண்டு போவான் அந்த பஞ்ச தன்மாத்திர சாயக்கன்னு அந்த மந்திரம். அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு மந்திரத்துக்கு பின்னாடியும் சூட்சமம் இருக்கு, சித்த ரகசியம் இருக்கு. இதை நீங்க தெரிஞ்சுக்குங்க. அதாவது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. நம்ம வந்து சும்மா ஏதோ பாராயணம் பண்றோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள சூட்சமம் இருக்கு. ஸோ அதுல இருக்கிற ஒரு ஒரு நாமத்துக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குது. நீங்க வந்து இந்த மந்திரங்கள் வந்து சும்மா சொல்லும் போதே அதுல வந்து கேட்கும் போதே அதுக்கு வந்து பயங்கர அதீத பலன்கள் இருக்கு. நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன். நிறைய பேர்த்துக்கு லலிதா சஹஸ்ரநாமம் நான் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வந்து லைஃப்ல வந்து நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸ் வந்திருக்கு. ஏன்னா அதுக்குள்ளார அவ்வளோ விஷயங்கள் உள்ள புதஞ்சு கிடக்குதா வந்துட்டு இந்த வாக்வாதினிகள் வசின்யாதி வாக்வாதி தேவிகள் வந்துட்டு லலிதா பரமேஸ்வருடைய உத்தரவுல வாக்தேவிகள் வந்துட்டு இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கும் போது அவங்க வந்துட்டு லலிதா பரமேஸ்வரி தாய் வந்து கொடுத்த கட்டளை இதுதான். இதுல வந்து யோக சூத்திரங்களோட ரகசியமும் இருக்கணும், என்னுடைய தன்மைகளையும் வந்து விவரிக்கணும், என்னுடைய பராக்கிரமத்தை வந்து அதுல வந்து நிலைநாட்டணும்னு இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து இவங்களோட ஃபேவரட்டான நாமாவளி. அப்படிங்கிற போது இதை சொல்பவர்கள் வந்து நிறைய பலன் அடைவீர்கள். ஸோ என்னுடைய ரெக்வஸ்ட் என்னன்னா, இந்த லலிதா சகஸ்ரநாமத்தோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பாராயணம் பண்ணுங்க. இப்போ ஒன்றும் கிடையாது, இன்னொரு ஆங்கிள் கூட இருக்குன்னு வைங்களேன். 7 சக்கரத்துல என்னென்ன தேவிகள் அவங்களோட பரிவாரங்கள் வந்து என்ன ரூபத்துல வந்து உட்காந்துருப்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்க வந்து தாக்கினி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு இங்க வந்து தாக்கினி தொண்டையில அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுலயும் வந்துட்டு ஒரு ஒரு தேவிகள் வந்து உட்காந்துருக்காங்க. இங்க வந்து யாக்கினி உட்காந்துருக்காங்க, இங்க வந்து ஹாக்கினி உட்காந்துருக்காங்க, மூலாதாரத்துல சாக்கினின்னு ஒரு தேவி உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னென்ன உணவுகள் பிடிக்கும், அவங்களோட தன்மை என்னங்கிறது வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வர நாமாக்கள் வந்து சொல்லும். இந்த மாதிரி வந்துட்டு ஒன்னொன்னுலயும் ஒன்னொன்னு இருக்கு. அப்புறம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ராஜராஜேஸ்வரி ராஜா தாயினி ராஜ்ய வல்லபா அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது அந்த மந்திரத்தை வந்து அதிகமாக எடுத்து சொல்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ஸ் எல்லாம் கூட கிடைக்கும். ஸோ இதுல வந்து நிறைய சூட்சமங்கள் இருக்கு. நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு நாமத்துக்கும் ஒரு ஒரு பவர் இருக்கு. ஸோ வாழ்க்கையில தேவையான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து வெறும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம், லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்க சும்மா கேட்கறதுனாலேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
நீங்கள் அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு கேட்கும்போது இன்னும் பல மடங்கு உங்களுக்கு பெனிஃபிட், அதோட சக்தியை வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் பிரயோகிக்க முடியும். அந்த இன்சைட்டோட விடை பெறுகிறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. லலிதா சஹஸ்ரநாமத்தை ரெகுலராக கேட்குறவங்க, பாராயணம் பண்ணக்கூடியவங்க, அதோட அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு பாராயணம் பண்ணீங்கனாலோ, அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு சும்மா நீங்கள் மந்திரத்தை கேட்டிங்கனாலே அந்த மந்திரத்தோட முழு சக்தியும் முழு அனுகிரகத்தையும் நீங்கள் வந்து பெறலாம். அதனால வந்து நீங்கள் அம்பாலோட அனுகிரகத்தை பெறுறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு பாத்வே. நான் ஃபியூச்சரில் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தோட ரெக்கார்டட் வெர்ஷன் போட போகிறேன். ஏற்கனவே நான் லலிதா சஹஸ்ரநாமத்தை நம்ம சேனலில் போட்டிருக்கேன். If you don't know, நீங்கள் வேணா போய் சர்ச் பண்ணி பாருங்க, லலிதா சஹஸ்ரநாமம் சபரி ஹரிஹரன். இல்லையா நீங்கள் வந்துட்டு ஃபியூச்சர் வெர்ஷனுக்கு வெயிட் பண்ணி பாருங்க, அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வந்து நான் மறுபடியும் ரீ ரெக்கார்ட் பண்ணி நிறையா வந்துட்டு மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் கேட்க. பாய்.